அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, நீரிருக்கும் தாமரை போல் நெஞ்சம் மலருதே, அண்ணல் நேசத்திற்கும் பாசத்திற்கும் கண்கள் ஏங்குதே. யார் இதனை அங்கு வந்து எடுத்து சொல்வது, யார் இதனை அங்கு வந்து எடுத்து சொல்வது, உங்கள் அழைப்புக்காக எனது மனம் ஏங்கி துடிக்குது. உங்கள் அழைப்புக்காக எனது மனம் ஏங்கி துடிக்குது. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அண்ணல் நபி. இறுதி தூதின் நுகுவத்தொளிரும் தங்கள் முதுகிலே, இறுதி தூதின் முகுவத்தொளிரும் தங்கள் முதுகிலே, முத்தம் இடுவதற்கும் தடுவதற்கும் இதழ்கள் துடிக்குதே. தாயுப் நகரில் கல்லடிகள் தந்த பொழுதிலே, தாயுப் நகரில் கல்லடிகள் தந்த பொழுதிலே, இமைகள் தழுவதற்கும் அழுவதற்கும் கண்ணீர் பொங்குதே. இமைகள் தழுவதற்கும் அழுவதற்கும் கண்ணீர் பொங்குதே. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே. அன்பான நமதூர் மக்களே, இதோ இராணுவ அணிவகுப்பை போல் நமது ஊர் எஸ்பி பட்டினத்தில் மீலாது விழாவை முன்னிட்டு இராணுவ அணிவகுப்பை போல் அணிவகுத்து வரும் உலமாக்கள், மாணவ செல்வங்கள், மதரசா மாணவ செல்வங்கள், ஊர் பொதுமக்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், ஜமாத்தார்கள் அனைவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் அவர்களுக்கு குளிர்பானங்களை தந்து மகிழ்விக்கிறார்கள். யா ரசூலே யா ஹபீபே ரஹமத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில் யா முதஸ்ஸிர் கருணையாளர் முஹம்மதே. தாஹ நபியே அல்லமீனே ஆஷிம் குலத்தின் செல்வமே. விண்ணுலகம் சென்ற அற்புத நபியே மர்ஹபா யா முஸ்தஃபா. யா ரசூலே யா ஹபீபே ரஹமத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில் யா முதஸ்ஸிர் கருணையாளர் முஹம்மதே. பாரசீகமும் ரோமும் ஆண்ட காலத்தில் நீர் பிறந்தது. ஆட்டை மேய்த்த முஹம்மதே நீர் உலகை ஆண்டதும் நடந்தது. ஹபஷ மன்னரின் மாளிகை எங்கும் தூய இஸ்லாம் நுழைந்தது. கிஸ்ரா நகரமும் மத்தியன் மாளிகையும் உங்கள் முன்னே பணிந்தது. ஏழைகளுடனே சுவனம் செல்லும் முஹம்மதே நீர் வாழ்கவே. யா ரசூலே யா ஹபீபே ரஹமத்துல் லில் ஆலமீன். யா முதசிர் யா. உங்கள் கொள்கையை ஏற்ற நாங்கள் மறுமையில் உம்மை காணுவோம். வாழ்வின் இறுதி நிமிடம் வரையில் உங்கள் வழியை பேணுவோம். உங்கள் உபதேசங்கள் யாவும் உணர்ந்து வாழ்வோம் யா நபி. அண்டை வீட்டார் மீதும் கரிசனம் காட்டுவோமே யா நபி. வாழ்க உங்கள் நாமம் என்றும் யா இமாமே அம்பியா. யா ரசூலே யா ஹபீபே ரஹமத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில் யா முதசீர் கருணையாளர் முஹம்மதே. தாஹ நபியே அல்லமீனே ஆஷிம் குலத்தின் செல்வமே. விண்ணுலகம் சென்ற அற்புத நபியே மர்ஹபா யா முஸ்தஃபா. யா ரசூலே யா ஹபீப் ரஹமத்துல் லில் ஆலமீன்.